உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் இந்த தமிழ் புத்தாண்டில் சஸ்யாதிபதி அப்படிங்கிற காரகத்துவத்தை எடுத்துட்டு இருக்கிறாரு. உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் சஸ்யாதிபதி அப்படிங்கிற சிறப்பு ஆதிபத்தியத்தை எடுத்துட்டு இருக்கிறதுனால சகல நிலைகளிலும் சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் சோர்ந்து போன உங்களுடைய வாழ்க்கையில் ஓரளவு வாழ்ந்து காட்டக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது நாட்களில் ஏழாம் இடத்துக்கு போகிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்கக்கூடிய, எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் ஏமாந்து போன ஒரு சில விஷயங்களில் கூட மிகப்பெரிய ஏற்றங்களையும் எதிர்பாராத மாற்றங்களையும் சந்திக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாத ஒரு சில விஷயங்களில் கூட நம்பிக்கையான நல்ல முன்னேற்றங்களை இந்த தமிழ் புத்தாண்டில் சம்பாதிக்க முடியும், சந்திக்க முடியும்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
தனுசு ராசியை சேர்ந்தவங்க, அதாவது கற்றுக்கொண்ட விஷயங்களை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய சிறப்புகள் நிறைந்த தனுசு ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் இந்த தமிழ் புத்தாண்டில் சஸ்யாதிபதி அப்படிங்கிற காரகத்துவத்தை எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அதாவது விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியம் இருந்தால் கூட உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் சஸ்யாதிபதி அப்படிங்கிற சிறப்பு ஆதிபத்தியத்தை எடுத்துகிட்டு இருக்கிறதுனால சகல நிலைகளிலும் சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் சோர்ந்து போன உங்களுடைய வாழ்க்கையில் ஓரளவு வாழ்ந்து காட்டக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லாமல் இருந்தால் கூட ஓரளவு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய, ஓரளவு சம்பாதனைகளை கொடுக்கக்கூடிய, மற்றவங்க கிட்ட கையேந்தாத கௌரவமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய நேரத்தில் ஆறாம் இடத்துல இருந்தால் கூட தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது நாட்களில் ஏழாம் இடத்துக்கு போகிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்கக்கூடிய, எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் ஏமாந்து போன ஒரு சில விஷயங்களில் கூட மிகப்பெரிய ஏற்றங்களையும் எதிர்பாராத மாற்றங்களையும் சந்திக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. இந்த மாதிரி சொத்து வச்சிருந்தோம், அது விற்று ஏமாந்து போச்சு. இந்த மாதிரி தொழில் ஆரம்பித்தோம், அதில் இவ்வளவு நஷ்டமாயிருச்சு. இந்த மாதிரி நல்ல உத்தியோகத்தில் இருந்தோம், அவசரப்பட்டு உத்தியோகத்தை விட்டுட்டோம் அப்படின்னு எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பயம் இல்லாமல் என்ன செய்ய போகிறோம்னு தெரியாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு திக்கு தெரியாத வகையில் இருந்தால் கூட தப்பே பண்ணாமல் மிகப்பெரிய தன வரவுகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. உங்களுடைய ராசி அதிபதி வந்து தனகாரகன். பொதுவாகவே தனகாரகர் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மட்டும் நல்லவர்னு சொல்ல முடியாது.
நவ கிரகங்களிலேயே சுப கிரகமாக திகழக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான். அதே மாதிரி எதிரி ராசியாக இருந்தால் கூட ஏதாவது நன்மையை செய்யக்கூடிய உண்மையான கிரகமும் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் தான். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்லது நடந்துதான் ஆகணும். என்ன சார், நிறைய விஷயங்களில் வந்து நல்லது சொல்கிறாங்க, நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க, ஆனால் நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, உங்களை வந்து கடந்த காலங்களில் நல்லவராக இருந்து கூட நடு வீதியில் வந்து தத்தளித்த உங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் அவ்வளவு எளிதாக நம்பிக்கை வராது. இருந்தாலும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, அதாவது இந்த உலகத்தில் தப்பு பண்ணுறவங்க தவறு பண்ணுறவங்கெல்லாம் பொழைக்கும் போது நல்லவங்க நீங்கள் பொழைக்க முடியாமல் போகாது, கண்டிப்பாக பொழைக்க முடியும். அதாவது மதிப்பான பிழைப்பை வாழ்ந்து காட்ட முடியும் அப்படிங்கிறது உறுதியான விஷயம். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப் போகுது. எதிர்காலம் அப்படிங்கிற விஷயம் இருக்குதா இல்லையான்னு கவலைப்பட்டவர்களுக்கு எதிர்காலம் அப்படிங்கிற ஒளிமயமான காலம் தெரியக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. வியாபார ரீதியான வகையில் அபாரமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடியது. குடும்பத்தில் வந்து அதாவது குதூகலமான மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடியது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குடும்பம்னு சொல்லிக்கக்கூடிய அமைப்பில் வந்து மதிப்பாக இருந்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த குடும்பம் அப்படிங்கிறது ஒரே இடத்துல ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒருவருக்கொருவர் உண்மையாக பேச முடியல, பேசுவதற்கு நேரம் ஒதுக்க முடியல அப்படிங்கிறத உண்மை. ஏன் ஆளாளுக்கு ஒரு அலைபேசியை வச்சுக்கிட்டு அதில் வாட்ஸ்அப் சம்மந்தப்பட்டது, வலைதள சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்களில் மூழ்கி இருக்கும் பொழுது சொந்த விஷயங்களை பகிர்ந்துக்க முடியல அப்படிங்கிறது தவறான விஷயம்தான், ஏற்கப்பட வேண்டிய விஷயம்தான். அப்படி அலைபேசியாகவே இருந்தால் கூட, லட்சக்கணக்கு மதிப்பான அலைபேசி இருந்தால் கூட கண்டிப்பாக தன்னுடைய அப்பா அம்மா சகோதர சகோதரியிடம் சந்தோஷமாக பேசக்கூடிய ஆண்டாக, அதற்கான சந்தோஷமான சூழல் ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த வயசுக்கு தகுந்த மிகப்பெரிய நன்மைகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. என்ன தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய இதே உதயாதி நாளிகையில் வந்து அட்டமஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன இடர்பாடுகள் அல்லது சின்ன சின்ன தடங்கல்கள் அல்லது சின்ன சின்ன சிறு விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாம் எவ்வளவு தான் தெளிவாக இருந்தாலும், எவ்வளவு தான் போக்குவரத்து விதிகளை மதிச்சிருந்தால் கூட எதிரில் வரக்கூடிய வாகனம் அந்த போக்குவரத்து விதிகளை மதிக்கலின்னு வைங்களே, நம்ம விதி மாறும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த விஷயங்களில் வந்து நீங்கள் தப்பித்து கொள்ள, தற்காத்து கொள்வதற்கு காவல் தெய்வ வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. காவல் தெய்வம் அப்படிங்கிறது கருப்பண்ண சுவாமி அல்லது பிறந்த கிராமத்தில் வந்து எல்லை சாமி என்று சொல்லக்கூடிய எல்லை கருப்பண்ண சாமி, இந்த மாதிரி காவல் தெய்வங்களை அல்லது எல்லை தெய்வங்களை வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாத ஒரு சில விஷயங்களில் கூட நம்பிக்கையான நல்ல முன்னேற்றங்களை இந்த தமிழ் புத்தாண்டில் சம்பாதிக்க முடியும், சந்திக்க முடியும்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.